வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி வெஜ் பிரியாணி பண்ணலான்னு பார்க்கலாம். வெஜ் பலாவ் தான். ஸோ பாஸ்மதி ஊற வச்சுருந்தா வெஜ் பிரியாணின்னுவோம். இப்போ நான் வந்து ஊற வச்சுன்னு வந்து புல்லட் ரைஸ் தான். ஸோ வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஸோ நான் இந்த புல்லட் ரைஸ் தான் ஊற வச்சுருக்கிறேன். ஸோ இதனால வெஜ் பலாவ் தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு என்னென்ன காய் நான் யூஸ் பண்ண போகிறேன்னா வந்து பாருங்கள், உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு. ஸோ அவ்வளோதான். இது காய் இவ்வளோ தான் போடுறேன். ஸோ வெங்காயம், தக்காளி, வெங்காயம் ஒரு மூணு, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி. ஸோ வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஸ்பைசஸ் வந்து நான் இன்னும் ரொம்பலாம் சேர்க்கல, வெறும் இது மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ஸோ வாங்க கொஞ்சமாக எண்ணெய், நெய் கொஞ்சம். ஸோ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போடலாம், எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்படி பொரிஞ்ச உடனே நம்ம வந்து பிரியாணி இலை இருந்தால் சேர்த்துக்கலாம். ஸோ நான் எதுவும் சேர்த்துக்கல. ஸோ வெங்காயம் போட்டுடலாம். ஸோ எல்லாத்தையும் வதக்கிட்டு தக்காளி போட்டுடலாம். நல்லா செவர வதக்கணும். முக்கியமாக சோம்பு போடுங்க, எல்லாத்துக்கும் நல்லா சம் ஸ்மெல்லு சூப்பராக வரும். இது பாருங்கள், பச்சை மிளகா சும்மா ஒரு கிள்ளி போட்டுக்கிறேன். ஸோ நெய் வந்து நான் இது வீட்டிலே காய்ச்சினேன், பட்டர் வச்சு தான் காய்ச்சினேன். இது பாருங்க இப்படி வந்து யார் இது, டேடியா? நீயே வரைஞ்சியா? சூப்பராக இருக்குது. ஸோ ஹோம் ஒர்க் பண்ண சொன்னால் நீ இதுமாரி ட்ராயிங் பண்ணி நிற்கிறேன். நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து ரொம்ப பட்டாணி சீசன் இருக்கனால நான் பட்டாணி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து காஞ்ச பட்டாணி கூட ஊற வச்சு கூட யூஸ் பண்ணலாம். அப்படியே தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி போதும். இப்போ வந்து மிளகா பொடி சேர்த்துக்கலாம். வெறும் மிளகா பொடி, மஞ்சத்தூள்லாம் சேர்த்துறாதீங்க, கலர் மாறிடும். ஸோ வீட்டில் புதினா இல்லை, புதினா இருந்தால் புதினாவும் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி எல்லாம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ வாஷ் பண்ணி காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, இது கூட வந்து சோயா சங்க்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கல. ஸோ என் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்காக தான் மெயினாக நிறைய காய் சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து கம்மியாக தான் போடுவேன்.
தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இது நல்லா வதங்கினோடனே நம்ம அரிசி எடுத்து போடலாம். இந்த வெஜிடபிள் பலாவுக்கெலாம் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்புறம் தான் நல்லாயிருக்கும் பார்க்க. கலரும் நல்லா வதங்கும் அந்த எண்ணெயிலே. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தால் காரம் எதோ வேணால் சேர்க்க தந்தால் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு, அதனால வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்தேன். வெறும் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள்லாம் சேர்த்திங்கன்னா கலர் மாறிடும். இங்கே தான் நான் வந்து தூ பாத்திரம்லாம் கழுவி காய வச்சுருவேன். வெளியே நல்லா வென்டிலேஷன் இருக்கனால. ஸோ ஒரு உலக்கு எங்கே வச்சேன்னு தெரியல, தேடுறேன். ஸோ இதில் தான் நான் அரிசி போட்டேன் ஒரு டம்ளர். இதில் ரெண்டு போடலாம். ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். புதினா இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்க கலரு. புதினா கொத்தமல்லி நான் எதுவும் அவ்வளோ வாங்குறதில்ல, ஏன்னா எல்லாமே சீக்கிரமாக வீணாக போயிடுறதுனால. ஸோ இதில் ரெண்டரை உலக்கு தண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒன்று போதுன்றாங்க. ஒன்று ஒன்று ஒரு உலக்கு தண்ணி. ஸோ ஒன்றுக்கு ஒன்றரை. ஸோ இவ்வளோதான். நல்லா கொச்சி வரும்போது அரிசி போட்டுடலாம். உப்பெல்லாம் இப்போ இருக்கா பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு குறைவாக இருக்குது, அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொச்சி வரும்போது நம்ம அரிசி இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு மூணு விசில் இல்லைனா ரெண்டு விசில் விடுங்க. அரிசியெல்லாம் போட்டுரும். ஸோ அரிசியெல்லாம் போட்டேன். ஒரு நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு இந்த பாருங்கள், இந்த ஓரெல்லாம் வந்து கொஞ்சம் தொடச்சி விட்டுருங்க. ஏன்னா வந்து கேஸ்கெட் போடும்போது கொஞ்சம் இதாகும், ஏர்லாம் வெளியே வர ட்ரை ஆகும். சரி, அவ்வளோதான். ஸோ விசில் போட்டுற வேண்டியதுதான். ஸோ ரெண்டு விசில் போதும். So flame.